வாழ்க புரட்சி கலைஞர், வளர்க தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். ஈன்றதை செய்வோம் இல்லாதவர்கின்ற தாரக மந்திரத்திலே இன்று எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த ஒரே தெய்வம் எங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்கள். அவர் பின்னாடி வழி நடத்தும் எங்களுடைய அந்நியார் பின்னாடி இன்று எப்படி இருக்கணுன்றதை கற்கோப்பை நாங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய தலைமையில் போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் அப்பா பிள்ளை, அதே போல் சந்தூர் தெற்கு பர்கூர் தெற்கு செயலாளர் பழனி, நாகர்ஜனலி பேரூராட்சி செயலாளர் கோவிந்தராஜ், மாநில மாணவர் அணி துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய திருப்பதி மற்றும் காவல்துறை ஒன்றிய பொருளாளர் கனகன் மற்றும் மா மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அணிதிரண்டு இன்று சிறப்பான ஏற்பாடு செய்து இன்றைய அனைவருக்கும் கேப்டனுடைய ஆலயத்தில் கை வழிபட்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி மிக சிறப்பான சந்தோஷமாக இருக்கிறார்கள். வருங்காலத்திலே தேசிய முற்போக்கு திராவிட ஆட்சி அமைக்க ஈன்றதை செய்வோம் இல்லாதவர்கள் என்று ஒதுங்கிறவர்களால் நிலம் தரும் ஆலாமரம் போல் தலைவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார். எங்கள் கேப்டன் கற்றுக்கொண்ட ஒரே தாரக மந்திரம், வாடிய பயிர்கின்றா நீர் ஊற்று, வாடிய மோங்கண்டா சோறு போட்டுன்னு சொன்னார். அந்த சொன்ன சொன்ன வார்த்தைக்கு இணையாக ஒவ்வொரு தொண்டனும் அவரால் ஈன்ற செய்வோம் இல்லாதவர்கள் என்ற அடிப்படையில் கேப்டனுக்காக உறுதுணையாக இருக்கிறார்கள். அதை கண்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வருங்காலத்திலே கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கேப்டனுடைய கோட்டையாக மாற நாம் பாடுபடுவோம் பாடுபடுவோம். இன்று ஒரு வாடி பருகின்ற நீரூற்று, வாடி முகண்டா சோறு போடுகிறாள். அந்த மாதிரி அடிப்படையில் வருங்காலத்தில் தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை, தொண்டனுக்கு ஒரு அடிப்படை இருந்தால் அனைத்துக்கும் நாங்கள் நாங்கள் கலந்து கொடுங்கள். வருங்காலத்தில் க கழகம் கோட்டையில் கேப்டன் ரெண்டாயிரத்தி பதினாலு எப்படி எதிர்க்கட்சி தலைவரானாரோ, இன்று தமிழகத்தில் அனைத்து நிர்வாகமும் அனைத்து தொழில்நுட்பமும் அனைத்து அரசியல்வாதியும் அனைத்து பத்திரிகையாளரும் இந்த உற்று பார்த்துக்கொண்ட ஒரே தலைவி எங்கள் பிரேமலதா அவர்கள். அவங்க ஏன் இது சொல்கிறனால், இன்று கண் உறங்கினாலும் கண் இமை உறங்காமல் ஒரு நாள் கூட ஓய்வு பெறாமல் இன்று கிள கழகத்துக்காக ஓய் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிறார்கள். வருங்காலத்தில் உண்மையாக சொல்கிறேன், அவங்க தான் முதல்வர். அவங்க முதல்வர் ஆக வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கேப்டன் இருக்கும்போதும் ஒரு துன்பத்தினால் ஓடி போய் குரல் கொடுப்பார், உதவிக்கரம் நீட்டுவார். அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் கற்றுக் கொடுத்த உதவிகளை இன்று அன்னைக்கு கேப்டன் வந்து நாற்பது பர்சன்ட் பண்ணானா எங்களோட தலைவர் தொண்ணூறு பர்சன்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. காரணம், இன்று இந்த மாதிரி எந்த ஒரு கட்சியும் இந்த மாதிரி ஒவ்வொரு த தலைவர்களும் ஒவ்வொரு க இயக்கத்திலும் செய்தால் தமிழ்நாட்டில் பசு பட்டினி இருக்காது. இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினால ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வாழ்ந்து கொடுக்கிறானால் அது எங்கள் தலைவர் தான் காரணம். எங்கள் தலைவருக்கு என்றும் மறவாத தலைவருக்கு அணிபகுந்து என்றுக்கும் தலைவர் பின்னாடி இருப்போம், எங்கள் தலைவி பின்னாடி இருப்போம். தலைவர் தலைவரையை முதல்வராக்க வரைக்கும் நாங்கள் ஓய் மாற்றம் ஓய் மாற்றம் கேட்டுக்கொள்கிறோம்.
கேப்டன் எங்களெல்லாம் விதையாக விதைச்சி எங்களை வந்து இந்த அளவுக்கு வளர்த்து விட்டு போயிட்டா அப்படி அதோட இன்னைக்கு டபுள் மடங்காக இருக்குது. என் கேப்டன் வந்து பார்க்கவுங்க எப்படி பார்ப்போங்க, எப்பயோ ஒரு ஆறு மாதத்தில் மூணு மாதத்தில் பார்ப்போங்க. அவர் பார்த்த உடனே எங்களை வந்து தட்டி கொடுத்து எங்களை இது பண்ணுவார். இன்றைக்கி எங்கள் அண்ணி தினமும் பார்க்குறங்க. அந்த மாதிரி ஒரு அன்புள்ள ஒரு தலைவி பார்க்கறதுக்கு எந்த கட்சியிலும் கிடையாது. எங்கள் தலைவர் உருவாக்கின ஒரே இயக்கத்தை, இந்த இயக்கத்தை காப்பாற்றணும், இந்த இயக்கத்தை எதுக்காக ஆரம்பித்தாரோ அதுக்காக நான் அடைஞ்சே ஆகணும் என்று குறிக்கோளோட இன்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறோங்க. எங்கள் தலைவியும் அப்படித்தான், ஒவ்வொரு தொண்டனும் அப்படித்தான். என்றும் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
இப்போ தமிழ்நாட்டில் பல்வேறு தலைவர்கள், முன்னாள் முதல்வர்கள் இருந்தார்கள். அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு சமாதியாக தான் காட்சி தருது. அங்கே போகக்கூடிய வந்து பார்த்தோன்னா பொதுமக்கள் வந்து போயிட்டு அதை பார்க்கணுன்றதுக்காக போகிறாங்க, ஒரு பொழுதுபோக்காக போகிறாங்க, அது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி வந்து போயிட்டு பார்க்குறாங்க. ஆனால் இங்கே வந்து கோயம்பேட்டில் எங்கள் தலைவர் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா உறங்கிட்டு இருக்காரு. தெய்வமாக வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்துட்ருக்காரு. இந்த இடம் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு கோவில். அது அதான் அன்னியார் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் வந்து பதினாலு அன்று இருபதாம் ஆண்டு தொடக்க விழாவில் கேப்டன் ஆலயம்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அன்னியாருடைய கழக பொதுச் செயலாளர் எங்கள் அன்னியாருடைய தலைமையில் மிக சிறப்பாக வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஒரு பெண் வந்து ஆளுமை மிக்க ஒரு தலைவியாக வந்து உருவெடுத்து பல்வேறு வந்து பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாங்க. போராட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன அறிக்கைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களுக்கு பிறகு ஒரு தொலைநோக்கு திட்டத்தை எப்படி கொடுத்தாரோ அதே போன்று தான் எங்கள் கேப்டன் அவர்கள் வந்து ஒரு நல்லாட்சியை தரணும், ஊழலையும் வறுமையும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கட்சி ஆரம்பித்தார். மதுரையில் வந்து பார்த்தோன்னா பல லட்சம் தொண்டர்களை வந்து உருவாக்கி அது போன்ற ஒரு மாநாட்டை இனி வருங்காலங்கள் வந்து யாராலையுமே வந்து அது மாதிரி ஒரு மாநாட்டை நடத்த முடியாது. அவர் நினைச்ச வந்து கனவை வந்து கட்டாயம் வந்து எங்களுடைய வந்து இந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் வந்து கட்டாயம் வந்து நிறைவேற்றுவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கர்ம வீரர் காமராஜர் அவர்களை கல்வி கடவுள்னு சொல்கிற மாதிரி கேப்டன் அவர்களை வந்து நாங்கள் அன்னதான கடவுள், கொடை வள்ளல்னு சொல்கிறோம். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிழைக்க தெரியாத ஒரு வெள்ளேந்தி மனிதர். அதனால தான் இந்த இடத்துல வந்து எங்கள் அன்னியார் வந்து ஒரு கோவில் மாதிரி நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து வரோன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய வந்து இதுதான். ஆனால் த எங்கள் தலைவர் இல்லாதது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மன கஷ்டத்தை கொடுக்குது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் வந்து எங்கள் தலைவர்கிட்ட எங்களுடைய குறை நிறைகள்லாம் வந்து உட்காந்து ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணிட்டு போகிறோம். இது எங்களுக்கு வந்து கோவில் இதுதான். அதனால தான் அன்னியார் வந்து எங்களுக்கு இதை கேப்டனுடைய ஆலயமாக வந்து எங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்னியார் அவர்களுக்கு ஒரு கோடி காணிக்கையை வந்து நாங்கள் செலுத்துகிறோம். ஏன் வந்து செலுத்துகிறோன்னா இதை எங்களுக்கு வந்து நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. வேறு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து போயிட்டு வந்து அதை அன்னியார் வந்து அவங்க தலைவருக்கு வந்து ஒரு இறுதி அஞ்சலி செலுத்திருந்தாங்கன்னா நாங்கள் அந்த இது பண்ணியிருக்க முடியாது. இன்றைக்கி இதை வந்து பார்த்தோன்னா கோவிலாக அங்கே இருக்கிற மக்கள் வந்து எல்லாரும் வந்து இதை கோவிலாக நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து இது வந்து ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு வந்து எப்பயும் கூட்டம் குறையாது. அதே போன்று தலைவர் வந்து கற்றுக் கொடுத்த வந்து இந்த அன்னதானம் வந்து பார்த்தோன்னா என்றைக்கும் வந்து இது தொடரும். எங்கள் அன்னியாருடைய கர கரங்களை மிக வந்து வலிமையாக நாங்கள் வந்து வலுப்படுத்துவோம். இன்றைக்கி எங்கள் தலைவர் வந்து ஒரு நல்லாட்சி கொடுத்துருந்தாருன்னா இன்றைக்கி இளைஞர் மாணவர் சமுதாயம் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வழியில் போயிட்டுருக்கோம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காதவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு உருவாக்கணும்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல்வாதிங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர் மாணவ மாணவர் சமுதாயத்தை ஒரு எதிர்காலத்தை வந்து தொலைச்சிட்டு ஏதோ ஒரு தவறான வழியில் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் தலைவர் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி நல்ல ஒரு பாதையில் போ போயிட்டுருக்கோம். நாங்களாம் எங்கள் தலைவர் பின்னாடி பயணிக்கிறதுக்கு ஒரே காரணம் எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய வந்து சொந்த பந்தங்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. அதுதான் சொல்லுவாங்க, கேப்டனுடைய தொண்டன்னா ஒரு உண்மையான தொண்டனாக இருப்பாங்க. என்றைக்கும் யாருக்குன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைனா குரல் கொடுப்பாங்க. அதே போன்று தான் வரக்கூடிய காலங்களில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மிகப்பெரிய ஒரு வந்து வலிமையான ஒரு சக்தியாக மாறும். கட்டாயம் பல வெற்றி தோல்விகளை நாங்கள் வந்து சந்திச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றோம். அதற்கு பின்னாடி பல தோல்விகள், ஏற்ற இறக்கங்கள், ஒரு அரசியல் கட்சினா ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இனி வருங்காலங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களோட கேப்டனுடைய வந்து ஆசையும் எங்கள் கழக பொதுச்செயலாளர் அன்னியாருடைய வந்து ஆலோசனை பேரில் அவங்களுடைய வந்து அவங்களுடைய வந்து அறிவுரையின் பேரில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேமுதிக பெறும். வருகின்ற அந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொண்டனாகட்டும், ஒரு மாவட்ட கழக செயலாளராகட்டும், யாரை வந்து கைகாட்டி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்களோ அவங்க பின்னாடி கடுமையாக உழைச்சி பொதுமக்கள் கிட்ட நாங்கள் வந்து கேப்டனுடைய கட்சி எப்பேற்பட்ட ஒரு கட்சி, ஒரு நல்ல கட்சின்ற அந்த நேமை வந்து எடுத்துகிட்டு போவோம். இதுக்கு முன்னாடி வந்து கேப்டன் வந்து இரு இருந்தபோது அந்த வந்து பிம்பத்தை வந்து இப்போ இந்த பத்திரிகை மீடியாக்கள் வந்து தவறாக சித்தரிச்சாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒவ்வொரு வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் சொல்லுவோம், எங்கள் கேப்டன் வந்து எப்படியெல்லாம் வந்து நல்லது பண்ணியிருக்காரு, எதுக்காக வந்து அவர் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கல, இந்த முறை நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கணுன்றது எவ்வளோ பெரிய எங்களை எதிர்த்து நிற்கிற எவ்வளோ பெரிய சக்தியாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒரு உண்மையான தொண்டை இறங்கி வந்து நாங்கள் நின்று இந்த முறை வந்து சட்டமன்றத்தில் நாங்கள் பெரிய வந்து ஒரு வெற்றியை பெறுவோம். நாங்கள் வந்து இந்த இந்த முறை வந்து சட்டமன்றத்துக்கு செல்வோம். எங்கள் அண்ணியாருடைய தலைமையின் கீழ் வந்து நாங்கள் வந்து சட்டமன்றத்துக்கு செல்வோம். எங்கள் கேப்டனுடைய வந்து மறு உருவம் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களின் எழுச்சி தளபதி திரு விஜய பிரபாகரன் அவர்கள். கேப்டன் வந்து எப்படியோ அதே அந்த நடை, உடை, வீரம் எல்லாமே அந்த அதில் தான் வந்து பயணிக்கிறாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணியார் வந்து ஒரு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியினுடைய வந்து வளர்ச்சிக்காகவும் பல்வேறு வந்து திட்டங்களாலும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து திட்டமிட்டுறாங்க. எங்கள் வந்து இளைய பிரபா இது பிரபாகரன் வந்து அவர்கள் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம் போகிறாரு. ஒரு வந்து கல்யாணம் வந்து ஒரு நிகழ்ச்சியாகட்டும், ஒரு ஒரு தொண்டனுடைய வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறவட்டல் நிகழ்ச்சியாகட்டும், இல்லை கட்சி கொடியேற்றுதல் எல்லாருடைய நிகழ்ச்சிக்கும் போகிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த வந்து ஒரு விருதுநகர் வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலில் அவர் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றாங்க. ஆனால் அங்கே இருந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் க கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து போட்டியிட்டவங்க குறுக்கு வழியில் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோல்வியடை செய்தார்கள். அது தோல்வி அல்ல, வெற்றி. நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். அதற்கு வந்து அங்கே நடந்த வந்து பல்வேறு வந்து முறை முறைகேடுகள் காரணம். இப்போ வந்து உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ந நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம். ஏன்னா கேப்டனுடைய ஆசி வந்து எங்களுக்கு கட்டாயம் இருக்கும். திரு திரு விஜய பிரபாகரன் அவர்கள் இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு வந்து புத்துணர்ச்சியாக வந்து இருக்கார். அவருடைய வந்து அந்த சமீபத்திய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய அந்த பயணம்லாம் எப்படி இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு அருமையாக வந்து பேசுகிறாரு. ஒரு வந்து இளைஞர்களுக்கும் ஒரு எங்களுடைய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய வந்து ஒரு நம்பிக்கையை வந்து விதைக்கிறாரு. அவர் வந்து அடுத்த எ- நான் அவரும் வந்து ஒரு ப- நல்ல ஒரு பதவியை வந்து எங்கள் அண்ணியார் வந்து அவருக்கு கொடுக்கணும். கொடுத்து நாங்கள் வந்து அதை வந்து அழகு பார்க்கணும். ஏன்னா கேப்டனுடைய மறு உருவம் தான் எங்களுடைய வந்து அஹ், அஹ், இளைய வந்து பிரபாகரன், விஜய பிரபாகரன், வெற்றி பிரபாகரன். அவருக்கு வந்து எங்கள் அண்ணியார் வந்து ஒரு நல்ல பொறுப்பு தரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் எங்கள் வந்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நான் ஒரு மாணவரணி வந்து கழக மாணவரணி வந்து துணை செயலன்ற சார்பிலையும் நான் வந்து கேட்டுக்கிறேன்.
தமிழன் என்று சொல்கிறார் தலைநிமிர்ந்து நில்லா என்றுங்கிற கேப்டனுடைய கொள்கையோட ஈன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற கொள்கையை கொண்ட என் எங்கள் த தானே தலைவன் த கேப்டன் அவர்களுடைய ஆசையுடன் இங்கே இங்கே இந்த நான் எங்கள் கோயிலுக்கு எங்கள் கேப்டனுடைய கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்றியம் இங்கே வந்திருக்கிறோம். எங்கள் கேப்டன் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எவ்வளவோ வா எந்த கோயிலுக்கும் எங்கெங்கே நாங்கள் ஏதோ பண்ணோம், ஆனால் முடியல. அந்த கடவுளை அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் இருந்தாலும் எங்கள் கூட தான் இருக்கிறாருன்றது எங்கள் நம்பிக்கையில் அன்னையார் சொன்ன ஒரு வார்த்தையால் நாங்கள்லாம் நம்பி நம்பிக்கையோடு இங்கே இருக்கிறோம். இங்கே வந்தோம். நாங்கள் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் வந்து அன்னதானம் இன்றைக்கி போட்டிருக்கிறோம். ஒன்று கே போச்சம்பள்ளி ஒன்றியம் எங்கள் ஒன்றிய செயலாளர் அப்பா பிள்ளை அவர்கள் முன்னிலையில் எங்கள் இது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பொருளாளர் அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் சின்ராஜ் அவர்களும், அதே போல் நம்ம திருப்பதி அண்ணா அவர்களும், அவை தலைவர் மாநில அவைத் தலைவர் பேரூராட்சி த தலைவர் நம்ம கோவிந்தராஜ் அவர்களும் எல்லாரும் வந்திருக்கிறோம். எல்லாருமே நம்ம என்னென்னா நம்ம நம்ம கட்சி கொள்கையை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இது பண்ணிருக்கிறோம். அதே போல் தான் இப்போ நீங்கள் கேட்டீங்க, எல்லாருக்கிட்டையும் கேட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி என்ன அப்படின்னு தே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொள்கை எப்படி என்னன்னு கேட்டீங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றைக்கும் மாறுறதில்லை. மாறினாங்க கட்சியே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஒன்று ஒன்றுத்தில் இருக்கிறாங்க, நாளைக்கு ஒன்றுத்தில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தேசிய முற்போக்கு திரா திராவிட கழகம் இல்லை. புரியுதா? ஆ ஒரே என்ன ஒரு கொள்கை அந்த கொள்கையில் தான் இருக்கிறோம். கேப்டன் என்ன சொன்னாரோ அந்த கொள்கையில் தான் இருக்கிறோம் நம்ம இது வரைக்கும். அதே போல் அன்னையாரும் சொன்னார், அதி நம்ம கூட்டணி வச்சிருக்கிற கட்சியில் வந்து நம்ம விலக மாட்டோம், இருக்கிறோம், அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நல்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கடவுளோட எங்கள் அண்ணனும் சேர்த்து பிரார்த்திக்கிறோம்.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட சார்பாக எனக்கு என்னோட ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும், ஒன்றிய நிர்வாகிகளும், கிளை நிர்வாகிகளுக்கும், மகளிரணிகளுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாமே கை கட்டுங்க. கேப்டன் வாழ்க! கேப்டன் வாழ்க! கேப்டன் வாழ்க! அண்ணியார் வாழ்க! அண்ணியார் வாழ்க! அண்ணியார் வாழ்க!